உலகெங்கும் உள்ள அனைத்து தமிழ் மக்களுக்கும் இனிய வணக்கம். ஸோ இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, ரொம்ப நாள் கழிச்சு சூப்பரான வீடியோ வந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், நம்ம எங்க வந்திருக்கு பார்த்தீங்கன்னா நம்ம செஞ்சிக்கே அடையாளமான கோகுலன் Gokul Agritech. ஸோ நீங்க பார்க்கலாம், மேல வந்து பாத்துங்க Gokul Agritech. இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா நம்ம செஞ்சியோட சென்டர்ல வந்து இவங்க வந்து ஷோரூம் வந்து வச்சிருந்தாங்க. கேட்டா பாத்தீங்கன்னா அண்ணாமலை மகள் பக்கத்துல மிகப்பெரிய பிரம்மாண்டமான ஷோரூம் வந்து ஆக்குறாங்க. செஞ்சி டு திருவண்ணாமலை ரோட்ல ஊரணி தங்கல் அப்படிங்கிற போர்டு பக்கத்துலேயே ஷோரூம் வந்து லொக்கேட் ஆயிருக்கு. ஸோ நீங்க ஒரு பட்ஜெட் ஃபண்ட்ல powerweeder வந்து வாங்க போறீங்க, பவர் டில்லர்ஸ் வந்து வாங்க போறீங்க, விவசாய கருவிகள் வாங்க போறீங்கன்னா ஸோ உங்களுக்கான டெஸ்டினேஷன் தான் நம்மளுடைய Gokul Agritech. ஸோ டேரக்டா நம்ம இப்போ ஃபேக்டரிக்குள்ளே போவோம், ஷோரூம்குள்ளே போவோம், என்னென்ன ப்ராடக்ட்ஸ் வந்து எல்லாம் லைனா வந்து பார்க்கலாம். ஸோ வாங்க போலாம்.
எல்லாருக்கும் எல்லா விவசாயிகளுக்கும் அன்பான வணக்கங்கள். இப்போ நம்ம எங்க வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா Gokul Agritech வந்திருப்பீங்க. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா Tiffin Carrier சேனல்ல வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ போட்டு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் ஆயிடுச்சு. எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி போட்டிருந்த வீடியோக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஆதரவு கொடுத்துருந்தீங்க. அத்தனை விவசாயிகளுக்கும் எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளும் வணக்கங்களையும் தெரிவிச்சுக்கிறோம். இப்போ இதுக்கு முன்னாடி பண்ணிட்டு இருந்ததை விட வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நல்லாவே விரிவுபடுத்தி நல்லாவே நம்ம நிறைய பிராண்டு பண்ணிட்டு இருக்கோம். ஒரு சில கடைகளுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரே வீடரையோ ஒரு கம்பெனி டில்லர் மட்டுமே வச்சு ப்ரொமோட் பண்ணிட்டு இருப்பாங்க. ஆனா வந்து பாத்தீங்கன்னா நம்மள்ட்ட வந்து அந்த மாதிரி பண்ணாம நம்ம சூப்பர் மார்க்கெட், அது பல்பொருள் அங்காடின்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா நிறைய கம்பெனி, நிறைய டிஃப்ரெண்டான வெரைட்டி, நிறைய டிஃப்ரெண்டான விலையில நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். இப்போ வந்து பாத்தீங்கன்னா சக்தி வீடர்னு பண்ணிட்டு இருக்கோம். இது வந்து பாத்தீங்கன்னா செவன் ஹெச்பி பெட்ரோல் இன்ஜின் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நான் முப்பத்தஞ்சாயிரத்துக்கு கொடுத்துருக்கோம். இதுல டீசல் இன்ஜின் வந்து பாத்தீங்கன்னா நாற்பத்தஞ்சாயிரத்துக்கு கொடுத்துருக்கோம். இது வந்து பாத்தீங்கன்னா விஜய் வில்லியஸ் பெட்ரோல் இன்ஜின், இதுவும் செவன் ஹெச்பி வரும். அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா kissankraft பண்ணிட்டு இருக்கோம். kissankraft இதுவும் வந்து பாத்தீங்கன்னா செவன் ஹெச்பி உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பெட்ரோல் இன்ஜின். இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா கீ டிரைவ், பெல் டிரைவ் எதுவும் கிடையாதுங்க. இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சொல்லவே தேவையில்ல, பரிச்சயமான கம்பெனி kirloaskar. இதுவும் வந்து பாத்தீங்கன்னா மின்டி சிக்ஸ்ன்ற மாடல் செவன் ஹெச்பில கொடுத்துட்டு இருக்காங்க. அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இது வந்து பாத்தீங்கன்னா விஜய் வில்லியஸ், இது வந்து பாத்தீங்கன்னா நைன் ஹெச்பி கேட்டகரியில வரும். டீசல் இன்ஜின் செல்ஃப் ஸ்டார்டோட வந்துடும். இது வந்து பாத்தீங்கன்னா சிம்சன் ஹோண்டாவுடைய இன்ஜினும் போட்டு உங்களுக்கு கொடுப்பாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா செவன் ஹெச்பி பெட்ரோல் இன்ஜின், இதுவுமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இது இருக்கு. இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு உடனுக்குடன் வந்து பாத்தீங்கன்னா மானியத்துல, அரசு மானியத்திலேயே நம்ம பண்ணி கொடுக்குறோம். இதுல எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபாஸ்டா நீங்க தோட்டக்கலையிலயோ அக்ரிலையோ இல்ல வேளாண்மை இன்ஜினியரிங் பொறியியல் டிபார்ட்மெண்ட்ல எந்த டிபார்ட்மெண்ட்ல நமக்கு டார்கெட் இருக்கோ அதை நம்மளே வந்து பாத்தீங்கன்னா அரசாங்க அதிகாரிகளை நேரடியா தொடர்பு கொண்டு நம்ம நேர்ல போயிட்டு இந்த விவசாயிக்கு இந்த மானியம் வேணும் அப்படின்னு நம்மளே வந்து எல்லாத்தையும் டாக்குமெண்ட் நீங்க கொடுக்குற டாக்குமெண்ட்லாம் வெரிஃபை பண்ணிட்டு உடனுக்குடன் நம்ம சப்ளை பண்ணிட்டு இருக்கோம். நம்ம விழுப்புரம் டிஸ்ட்ரிக்ட்ல எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா உடனுக்குடன் ஃபாஸ்டா பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். நீங்க தேவையானவங்க வந்து பாத்தீங்கன்னா உடனுக்குடன் எங்களை தொடர்பு கொள்ளுங்க. இப்ப இன்னும் என்னென்ன இருக்குதுன்றது உள்ள போயிட்டு நம்ம பார்க்கலாம். எல்லாம் நம்மளை ஃபாலோ பண்ணுங்க. இப்போ நம்ம உள்ள போனோம்னா வந்து பாத்தீங்கன்னா நம்ம ரிசப்ஷன் ஏரியாவில் வர விவசாயிங்களுக்கு அவங்களுக்கு தெளிவான விளக்கத்தை கொடுக்கறதுக்கு ரிசப்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம Gokul Agritech staff இருக்காங்க. அதுக்கடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இவங்க கவர்மெண்ட் சப்சிடியில் powerweeder வேணும்னு கொடுத்துருக்காங்க. அதை வந்து பார்த்தீங்கன்னா இவங்க எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு அதுக்கு உண்டான வந்து பார்த்தீங்கன்னா ஆவணங்கள்லாம் வந்து வெரிஃபை பண்ணிட்டு எல்லாமே நம்மளே ஆன்லைன்லேயே பதிவு பண்ணி எல்லாத்தையும் கொடுத்துட்றாங்க. அதனுடைய சிட் டாக்குமெண்ட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சிட்டா, அடங்கல், சிறு விவசாய கார்டு, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா கம்யூனிட்டி அதர் கம்யூனிட்டினா வந்து பார்த்தீங்கன்னா எஸ்சி எஸ்டி அந்த மாதிரி பிரிவினர் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டு, அதனுடைய ஆதார் கார்டு, அதனுடைய ரேஷன் கார்டு, பேங்க் பாஸ்புக்கு, ரெண்டு ஃபோட்டோ இதெல்லாம் கொடுத்தோம்னா நம்மளே வந்து பார்த்தீங்கன்னா உடனுக்குடன் அரசு மானியத்துக்கு பதிவு பண்ணி கொடுத்துருவாங்க. இப்போ ஒரு ஸ்பேர் வேணும்னு பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே முழுமையான ஸ்பேர் இருக்குது. Power tiller, weeder, baler, transplanter இதுக்கு எல்லாத்துக்கும் ஸ்பேர் இருக்குது. அதுக்கு தனியாக வந்து ஆள் இருக்காங்க. அதுக்கடுத்து வாங்குற பொருளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பில்லிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா பில்லிங் செக்ஷனில் பில்லிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா பில் பண்ணி கொடுத்துருவாங்க. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உடனுக்குடன் எல்லாமே ப்ராசஸ் நடந்துகிட்டே இருக்கும். அதுக்கடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட ஜாப் கட்ரு, அதுக்கடுத்தது மில்க் மிஷினு, அதுக்கடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா பம்பு, அதுக்கடுத்தது ஸ்ப்ரேயருங்க, அதுக்கடுத்தது கம்பெனி ஆயிலுங்க, எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட இருக்குது. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இது வரலும் எங்க ஒரு அக்ரிகல்ச்சர்லையும் கண்டிராத ஒரு மிகப்பெரிய ஒரு சாம்ராஜ்யத்தோட இந்த Gokul Agritech இயங்கிட்டு இருக்கு. பதினோரு மாவட்டத்தில் பத்தொன்பது கிளைகளோட இயங்கிட்டு இருக்கு. எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஆதரவு கொடுக்குறீங்க. உங்களுக்கு என்ன தேவைனாலும் நம்மக்கிட்ட வந்தீங்கன்னா உடனுக்குடன் பூர்த்தி பண்ணி தர முடியும். விவசாயிகளுக்கு நம்மளால முடிஞ்ச உதவிகளை எப்பவுமே நாங்கள் செய்ய கடமைப்பட்டிருக்கோம். நன்றி, வணக்கம்.